மூளையை சாப்பிடும் அமீபா. மக்கள் உண்மையாக அதை சீரியஸாக இல்லைங்கும் போது எனக்கு வருத்தமாக இருக்குது. கிட்டத்தட்ட இந்த ஒரு 15-20 நாளாக எல்லாத்துக்கும் வயிற்றுப்போக்கு போயிட்டே இருக்குது. மரணங்கள் அதிகமாக இருக்கும்போது பயப்படுவாங்க.
பார்த்தீங்கன்னா கேரளா மாநிலத்தில் வந்து மூளையை சாப்பிடும் அமீபா அப்படின்ற ஒரு செல் உயிரினம் அது வந்து வளர்ந்துட்டு இருக்கு, பரவிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது எப்படி சாமி?
அதாவது இது கொஞ்சம் வேதனையான விஷயந்தான். மூளையை சாப்பிடும் அமீபா இது வந்து ரொம்ப சீரியஸான விஷயம். மக்கள் உண்மையாக அதை சீரியஸாக இல்லைங்கும் போது எனக்கு வருத்தமாக இருக்குது. மக்கள் வந்து உண்மையாக அதை பற்றின சீரியஸாக இல்லை. கோயம்புத்தூர்லேயே ஒரு விதமான எல்லாத்துக்கும் வயிற்றுப்போக்கு பரவிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட இந்த ஒரு 15-20 நாளாக எல்லாத்துக்கும் வயிற்றுப்போக்கு போயிட்டே இருக்குது. அதையே யாரும் பெருசாக சீரியஸாக எடுத்துக்கல. மக்கள் எப்படின்னா மரணங்கள் அதிகமாக இருக்கும்போது பயப்படுவாங்க. இப்போ கேரளாவில் 3 பேர்த்துக்கு மரணம் வந்திருக்குது அந்த அமீபானால். அப்போ எல்லாம் யோசிக்கணும். இதே மாதிரி தான் இந்த வியாதி வந்துச்சு. இந்த கொரோனாவிலேயே ஒரு மோசமான வியாதி வந்துச்சு. கண்ணெல்லாம் அழுகி போகிற மாதிரி வந்துச்சு. என்ன பூஞ்சை காளான், வெள்ளை பூஞ்சைன்னு வந்துச்சு, சிகப்பு பூஞ்சை, பச்சை பூஞ்சைன்ட்டு கரும் பூஞ்சை காளான் வியாதி வந்துச்சு. அதெல்லாம் வந்துச்சுன்னா ரொம்ப மோசமாக இருந்துச்சு. அதையே கண்டு மக்கள் பயப்படலை. இப்போ அது பாக்டீரியா, வைரஸ், அதை தாண்டி பலமானது அமீபா. அமீபாங்கிறது ஒரு செல் உயிரினம். அது வந்து ஒரு டேஞ்சரஸான செல்லு தான். இந்த அமீபா வந்து மூளையை சாப்பிட்ற அமீபா வந்து மூக்கு வழியாவோ காது வழியாவோ வாய் வழியாவோ குடிக்கிற தண்ணி வழியாக தான் போகுதுன்னு ஆராய்ச்சியில் சொல்லியிருக்காங்க. பொதுவாக அந்த குளத்து தண்ணி, இந்த மழை காலத்தில் தேங்கி இருக்கிற தண்ணி, குட்டையிலெல்லாம் வந்து குழந்தைகளை தயவு செஞ்சு விளையாட விடாதீங்க, அதான் சொல்கிறேன். அதனால் வந்து தேங்கி இருக்கிற தண்ணியில் கண்டிப்பாக கிருமிகளும் அமீபாவும் இருக்கும். அதை இந்த குழந்தைய குடிச்சனால மூக்கு வழியாக போயிடும். இதை தடுக்கிறதுக்கு உண்டான ஆய்வுகளெல்லாம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அதுக்கு வந்து வேப்பிள்ளை கஷாயம், வேப்பிள்ளை வல்லார கஷாயம்ங்கிற ஒரு கஷாயத்தை சித்தர்கள் அருகுனது வந்து ஒரு கஷாயத்தமாக போட்டிருக்கேன். அதையும் கூட அப்படி வந்தாச்சுன்னா தடுக்கக்கூடிய மூலிகையும் கூட என்னுடைய ஆசிரமத்திலே நிறைய முளைச்சிருக்குது. தமிழ்நாட்டில் ஒருவேளை மூளையை கொல்லும் அமீபா பரவச்சினால் அத்தனை குழந்தைகளையும் காப்பாற்றுவதற்கு பாபுஜி சாமிகள் தயாராக இருக்கிறார்.
மூளையை கொல்லும்னா மூளை செல்களை தாக்குங்களா இல்லை இது எப்படி?
மூளை செல்களை தான் தாக்குறது. மூளை செல்களை தாக்கி அந்த மூளையை சாப்பிட்றது. அப்படியே அந்த அமீபா வந்து அப்படியே பரவி எப்படி நம்ம சதையை அப்படியே புண்ணு வந்து அழுகுதில்ல, அந்த மாதிரி அழுகி சாப்பிட்ரும். அந்த மாதிரி தான் சொல்லப்பட்டிருக்குது.
அதுக்கு வந்து மருந்து உங்ககிட்ட இருக்குது அப்படின்ற மாதிரி.
மருந்து இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது. அது வந்தால் காப்பாற்றுறதுக்கு அந்த நேரத்தில் அன்னை பராசக்தி மருந்து தருவாள். எல்லா நாகசக்தி அம்மா மருந்து தருவா. பாபுஜி சாமிகள் அந்த மூலிகை இருக்குது, அந்த மூலிகையை கொடுப்போம், மக்களை காப்பாற்று. எப்படி கொரோனாவில் காப்பாற்றின நிலவேம்பு கஷாயம் F2Kன்னு சொல்லி காப்பாற்றல, 10 லட்சம் பேத்துக்கு மருந்து கொடுக்கலையா? அதே மாதிரி எது வந்தாலும் சரி மக்களை காப்பாற்றுறதுக்கு பாபுஜி சாமி இருக்கிறார்.
நம்ம அந்த மூலிகை
அதை சொல்ல மாட்டேன்.
சரிங்க.
ஏன் தெரியுமா? ஏற்கனவே மருந்து மாப்பியாக்கள் என்னை தொலாவிட்டு இருப்பாங்க. இதில் நான் மூலிகை மருந்து சொன்னேன்னு அந்த மூலிகையை அழிச்சு போடுவானுங்க. அதனால் அந்த மூலிகை நம்ம மடத்துலேயே எக்கச்சக்கமாக இருக்குது. கடவுள் இந்த நேரத்தில் கொடுத்துருக்காரு. அதனால் அந்த மூலிகையை வச்சு மக்களை காப்பாற்றுவேன்.
அப்போ இங்கே இந்த தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா அந்த நோய் பரவுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்களா சாமி? இல்லை?
அதாவது கண்டிப்பாக பரவலுக்கு வாய்ப்பு இருக்கலாம். பரவக்கூடாதுங்கிறக்கோசரம் தான் எனக்கு நாளைக்கு பூஜை பண்ண போகிறேன் வெள்ளிக்கிழமை.
சரி,
ஏன்னா 3 குழந்தைங்க இறந்துருக்காங்க கேரளாவில். இது சாதாரணப்பட்ட விஷயம் கிடையாது.
கண்டிப்பாக.
அது ஒவ்வொரு இறப்புமே தன் குடும்பத்துக்கு வரும்போது தான் ஒவ்வொரு மனிதனும் உணர்றான். இறப்பு தன் குடும்பத்துக்கு வராத வரைக்கும் அது செய்தியாக போயிடுது எல்லா மக்களுக்குமே. இறப்பு தன் குடும்பத்துக்கு வந்த உடனே தான் அது செய்தியாக மாறுது. மக்கள் முதல்ல முதல்ல அதர்மத்தில் ஆடிட்டு இருக்கிறனால தான் இந்த நாட்டில் இவ்வளோ தூரம் தொல்லையாக இருக்குது. அதனால் இது நிச்சயமாக நடக்கும், நல்லது நடக்கும்.